ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். உங்களை ஒருவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். நீங்கள் அதிகாரம் படைத்தவர்கள். எத்தனையோ முறை பாருங்க, நாங்கள் இந்த செய்திகள் மூலமாக உங்களை கிறிஸ்துவுக்குள் தேவன் எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்காங்கிறத சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். கண்டிப்பாக இதை தொடர்ந்து நீங்கள் கேட்டுக்கொண்டே இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இந்த வார்த்தையில் இருக்கிற வல்லமை வெளிப்படுங்கிற சந்தேகமே இல்லை. இன்றைக்கு நிறைய பேர் பாருங்க, கிறிஸ்தவர்கள்னாலே அவங்க அடி வாங்கிக்கிட்டே இருப்பாங்கங்க, அவங்களுக்கு வந்து எதிர்த்து நிற்க தெரியாதுங்க, பதிலுக்கு பேச தெரியாதுங்க, அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு எதுவுமே இல்லை போல அப்படிங்கிற மாதிரி நினச்சிடறாங்க. இல்லைங்க, உண்மையிலேயே நம்பர் 1 அத்தாரிட்டியான ஒரு பீப்புள் பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்தவர்கள் தான். எந்த விதத்துலனா எல்லாவற்றிற்கும் மேலான அந்த அத்தாரிட்டி பர்சன் தேவனே அவர்களுக்குள்ள இருக்கிறார். ஆனாலும் ஏன் எதிர்த்து வந்த நம்ம பொறுத்து போறோம், பதிலுக்கு பேசாம இருக்கிறோம், விட்டு கொடுக்குறோம், மன்னிக்கிறோம் அப்படின்னா அந்த தேவனுடைய அன்பு அது செய்ய வைக்குது. ஐயோ, அந்த மக்கள் ஒரு நாள் கண்டிப்பா புரிந்து கொள்வார்கள் என்று செய்ய வைக்குது. தேவன் அவர்களை அன்பாய் நேசிக்கிறார் என்பதை நம்ம மூலம் காட்டும்படியாக அதை செய்ய வைக்குது. சேம் டைம் அது நம்ம கூட இருக்கிற அந்த சகோதரர்களுக்கு தான், சகோதரிகளுக்கு தான், நம் பிசாசுக்கு இல்லை. பிசாசை எதிர்த்து நிற்பவர்களாக என்றைக்குமே நம்மளை தேவன் இருக்கும்படி சொல்றார். பிசாசுகளை எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உன்னை விட்டு ஓடிப்போவான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இதுவே சத்துருவை சகல வல்லமைகளையும் மேற்கொள்ளவும் நான் உனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே பிசாசுட்ட வந்து நம்ம விட்டு கொடுக்கிறதோ பயந்து போறதோ கிடையாது. பிசாசுகளை துரத்தும்படி நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. அப்ப இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவ ஆண்டவராக ஏற்றுக்கொண்டவர்கள் பிசாசை கண்டு பயப்பட தேவையில்லை. மனிதர்களுக்கு விட்டு கொடுக்குறோம், மனிதர்களை மன்னிக்கிறோம், மனிதர்களை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம், பரவாயில்லன்னு சொல்லிட்டு இரக்கம் காட்டுறோம், அதெல்லாம் வேற. ஏன்னா அவங்க நம்மளை போன்ற சகோதர சகோதரிகள், அவங்களுக்கான ஆண்டவர் மரிச்சிருக்காரு, கண்டிப்பா அவங்க ஒரு நாள் உணர்ந்துக்குருவாங்கன்னு சொல்லி விட்டு கொடுக்குறோம். ஆனால் அவங்களுக்குள்ள இருந்து செயல்படுகிற பிசாசோ, இல்லை அவங்களுக்கு பின்னால் இருந்து செயல்படுகிற பிசாசோ, இல்லை வானமண்டலத்தில் செயல்படுகிற பொல்லாத ஆவிகளின் சேனைகளோ, இல்லை எந்த விதமான பிசாசுகளா இருந்தாலும், இல்லை அவன் தலைவன் லூசிஃபரா இருந்தாலும், எதற்கும் பயப்படும் இடத்துல தேவன் நம்மளை வைக்கல. எல்லாவற்றையும் கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளும் இடத்துல தேவன் நம்மளை வைத்திருக்கிறாரு. எல்லாவற்றையும் ஏறி மிதித்து நசுக்கிற இடத்துல வைக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா இயேசு நமக்காக அவனை ஒன்றும் இல்லாமல் நிற்கதி ஆக்கியிருக்கிறார், தூள் தூளாக்கி இருக்கிறார், முற்றிலும் அவனை ஜெயித்திருக்கிறாரு. அவனுடைய டைம் சீக்கிரமா முடிய போகுது என்று வேதமும் சொல்லுகிறது. ஆகவே அவரை ஏற்றுக்கொண்ட நமக்கும் பிசாசுகளின் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறத மறந்துடக்கூடாது. அப்படியாங்க அப்படிங்க நினைக்கலாம். மார்க் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரத்துல பாருங்க, இயேசு இந்த உலகத்துல வந்து வாழ்ந்து எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு நமக்காக சிலுவையில மரித்து உயிர்த்து, அதுக்கடுத்து பாருங்க பரமேற போறதுக்கு முன்னாடி தன்னுடைய சீஷர்களை பார்த்து என்ன சொல்றாரு? 15ல பாத்தீங்கன்னா லாஸ்ட் போர்ஷன்ல 16ல 15ல என்ன சொல்றாரு?
தன்னுடைய சீஷர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை, இந்த நல்ல செய்தி என்ன பண்ணுங்க, பிரசங்கம் பண்ணுங்க. விசுவாசம் உள்ள ஞானஸ்தானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். அப்படி என்ன விசுவாசிக்கிறவனுக்கு என்னென்ன பவர்ஸ் நான் கொடுப்பேன், அத்தாரிட்டிஸ் கொடுப்பேன், அவனால என்னென்னலாம் செய்ய முடியும், அவனால நடக்கும் அடையாளங்கள் அவனை என்று சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார். ஃபர்ஸ்ட் சைனே என்னது? தேவனுடைய நாமத்துல பிசாசுகளை துரத்துறது. பிசாசுகள்கிட்ட போய் சிலர்லாம் பார்த்தீங்கன்னா போவே போக மாட்டேன், டீலிங் பேசிக்கிட்டு இருப்பாங்க, கெஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் அது எனக்கு இது வாங்கி கொடுங்க, அதை வாங்கி கொடுங்கன்னு சொல்லும், காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லை, துரத்துறது, ஓடு அப்படின்னு சொல்லிட்டு விரட்டுறது. வீட்டுக்குள்ள திடீர்னு பாம்பெல்லாம் வந்துச்சுன்னா எப்படி நீங்க அடிச்சு துரத்துவீங்களோ, தேவையில்லாத உள்ள வந்துச்சுன்னா எப்படி அடிச்சு துரத்துவீங்களோ, அதே போல் பிசாசுகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே துரத்தும்படியான அதிகாரத்தை நம்ம உடையவர்களாக இருக்கிறோம். பாருங்க, பழைய ஏற்பாட்டுல எத்தனையோ தேவதாசர்கள் இருந்தாங்க. ஆனா அவங்களெல்லாம் பிசாசுகளை துரத்துனாங்களா அப்படின்னா பைபிள்ல எத்தனையோ அதிசயங்கள் நடந்திருக்கு. செங்கடல்களை பிளந்ததா இருக்கட்டும், எரிகோ கோட்டை, மரித்தோர் உயிரோடு எழுப்புறது, வானத்துல இருந்து அக்னி இறக்குறது. ஆனா பிசாசுகளை துரத்தக்கூடிய வல்லமை அப்ப அவங்களுக்கு கொடுக்கப்படல. ஏன்னா ஆவியானவர் அப்ப அவங்களுக்குள்ள இல்லை. ஆனா இயேசு கிறிஸ்து வந்த பிறகுதான் அது அவருக்காக வைக்கப்பட்டது. ஏன்னா அவரே பெரியவர். அவர் எல்லாத்தையும் பாருங்க என்ன பண்றாரு, துரத்துறாரு. குறிப்பா மத்தேயு 12 பாருங்க. அப்ப ஒரு சிலர் கூட சொல்றாங்க, பெயெல்செபூல் அப்படிங்கிற வச்சு துரத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவரை வந்து அப்ப கூட தூஷணம் பேசுறாங்க. ஏன்னா பிசாசு எப்பயுமே வந்து தேவையில்லாம பழிகளை போடுறது, கெடுக்கிறது, அவப்பெயர் கொண்டு வர்றது, அதனால அவங்க மேல மக்கள் கான்சென்ட்ரேட் பண்ணாம நம்பிக்கை இல்லாம கெடுக்கிறது தான் அவனோட வேலை. அப்ப தேவன் சொல்றாரு 28ல 12 மத்தேயு 12:28 நான் தேவனுடைய ஆவியினாலே பிசாசுகளை துரத்துகிறபடியால், நான் ஒண்ணும் அப்பா பிசாசு பிசாசுக்குள்ளேயே வந்து ஒத்து போயிட்டு இருக்கு, அதை வச்சு அதை எப்படிப்பா துரத்த முடியும், நான் தேவ ஆவியான துரத்துறேன். அப்படி நான் தேவ ஆவியான துரத்துறதுனால தேவராஜ்யம் உங்களிடத்தில் வந்திருக்கிறது என்று சொல்றார். தேவராஜ்யத்தை கொண்டு வரவே அவர் வந்தார். இந்த தேவராஜ்யம் இப்ப உங்களுக்குள்ள வந்திருக்கேன்னா இயேசு வந்துட்டாரு. ஆகவே நீங்கள் என்ன பண்ணுங்க, அவர் நாமத்தினால துரத்துங்கள், அந்த அதிகாரம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே, இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரும் பிசாசு எதிர்த்து நின்று தங்க வாழ்க்கையிலும் மற்றவங்க வாழ்க்கையிலும் அப்பா அதை துரத்தி உம்மை மகிமைப்படுத்தட்டும், ராஜ்யத்தை பூமியிலே நிலைவரப்படுத்தட்டும். இயேசு நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.